உடம்புல பொறுத்தளவுக்கு ரெண்டு உறுப்புகள் வந்து ரொம்ப முக்கியங்கம்மா. அதில் உணவு குழாய், ரெண்டாவது முதுகெலும்புங்க. இந்த ரெண்டு நம்ம எப்பவுமே நல்லா வச்சுக்கணும். அதில் உணவு குழாயை பொறுத்தளவுக்கு நம்ம சுத்தமாக வச்சுக்கிறதுக்கு என்னென்ன தொந்தரவாகுன்னா, நம்ம சாப்பிட்ற உணவுகளில் பிரச்சனை வருதுங்க. அதனால் அதை சரி பண்ணுறதுக்கு வில்வம் வந்து நல்ல உபயோகமாகும்.
ம்.
ஏன்னா வில்வம் வந்து முழுசாக அதில் இருக்கிற புண்ணுகளை ஆத்திரு, உடம்பு ஹீட்டை குறைக்குங்க. வில்வம் இல்லாத மருத்துவம் முழுமை அடையான்னு சொல்லுவாங்க.
ம்.
அதனால் வில்வத்தை வந்து நம்ம எந்த நோயாளிக்கு வேணால் கொடுக்கலாங்க. நல்லா இருக்கிறவங்களும் சாப்பிட்லாம். நோய் வந்த பின்னால் சாப்பிட்றத விட நோய் வர்றதுக்கு முன்னே எடுத்துகிட்டு இருந்தாங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா உடல் சூட்டுனால தான் நோய்களே உற்பத்தி ஆகுது.
கண்டிப்பாங்க ஐயா.
அந்த சூட்டை குறைக்கிறதுக்கு வில்வம் வந்து நல்ல உபயோகமாகுது. ரெண்டாவது அந்த உள்ளே இருக்கிற புண்ணுகள் எவ்வளோ தூரம் புண்ணு இருந்தாலும், இப்போ புண்ணுங்கிறது நிறைய பேருக்கு தெரியாதுங்க. புண்ணு இருக்கிறத ஸ்மெல் வருங்க, வாய் ஸ்மெல் வரும்.
கண்டிப்பா. ஆ. ம்.
அப்போ உள்ள புண்ணு வந்துருச்சுன்னு கண்டுபிடிச்சிக்கலாம்.
ம்.
நிறைய பேர் டாக்டர்கிட்ட போவாங்க, வாய் ஸ்மெல் வருதுன்ட்டு.
ம்.
அவங்க உடனே மவுத் வாஷ் இந்த மாதிரி கொடுத்துட்டு பல்லு விளக்குறதுக்கு அந்த மாதிரி தான் பேஸ்ட் கொடுப்பாங்க.
ம்.
பட் அது கிடையாதுங்க.
ஆமாங்க. ம்.
பேசிக்காக வந்து நம்ம உணவு குழாயில் பிரச்சனையாச்சுன்னா மட்டும்தான் வாயில் ஸ்மெல் வருங்க, துர்நாற்றம் வரும்.
வாய் துர் ம்.
அப்போ அந்த துர்நாற்றத்தை நீக்கிறதுக்கு நம்ம வில்வ கொடுத்தோம்னாவே உணவு குழாய் சரியாயிக்குங்க. அதுலேருந்து உடனே மீண்டு வந்துடுவாங்க. ஒரு கால் டம்ளர் ஜூஸுக்கு முக்கால் டம்ளர் பச்சை தண்ணி மிக்ஸ் பண்ணி காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கலாங்க.
இதுதாவே. ம்.
அதனால் சுகர் குறையுங்க.
ஓகேங்க.
கால் எரிச்சல் சம்மந்தமாக கால் எரிச்சல் இருக்குது நிறைய பேர்த்துக்கு.
ம். ம்.
கால் எரிச்சல் ரெண்டு காரணத்தினால வருங்க. ஒன்று சுகர் அதிகமாச்சுன்னா வரும், ரெண்டாவது உடல் சூட்டுனால வரும்.
ஓகேங்க.
அந்த உடல் சூட்டுனால வரக்கூடிய எரிச்சலை வந்து நிறுத்துறதுக்கு வில்வம் வந்து உபயோகமாகும்.
ம்.
பெரிய பலன் என்னென்னாங்க வில்வத்தினால, இப்போ நம்ம உடம்புல எல்லா பக்கமே போயிட்டு வர்றது ரத்தங்கள்.
ம்.
ரத்தத்தினுடைய வேலை என்னங்க? எல்லா செல்களில் இருக்கிற கழிவுகளை வெளியேற்றுறது, நல்ல சாது உப்புகளை கொண்டு போய் விட்டமின்ஸ் புரோட்டீன் எல்லாம் கொண்டு போய் சேர்த்துறது, இந்த வேலை பண்ணு.
வெளியேத்த ம். ம்.
அப்போ இந்த வில்வம் என்ன ரத்தத்தை சுத்தப்படுத்துங்க. அந்த கழிவுகள் வெளியே வரவது சுத்தப்படுத்தி திருப்பி ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிகிட்டே இருக்கும், உள்ள சுழற்சி முறையில் பண்ணிகிட்டே இருக்கும்.
ம். சரிங்க.
அப்போ என்னாங்கன்னா தோல் சம்மந்தமான வியாதிகள் எல்லாமே சரியாக ஆரம்பிச்சு. இப்போ சொரியாஸ் இருக்குதுங்க, படை, இது மாதிரி பொடுகு, இந்த மாதிரி பேஷண்ட்டுக்கு எல்லாமே நம்ம அதை கொடுக்கலாம்.
ம். ஆ. ம். ம். ரத்தம்
மொத்த ரத்த சுத்தம் பண்ணுறதுக்கு ஒரு அருமையான வாய்ப்பு இந்த வில்வங்க.
ஓ!